Hello viewers, nee naan Kadhal new promo. இது மாதிரி தீச்சட்டி எடுத்தே ஆகணுமா நான் அப்படின்ட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சுந்தரி. இது தீச்சட்டி எடுத்தே ஆகணும், இல்லைன்னா சாமி குத்தமாயிடுவாங்க. பாட்டியெல்லாம் வந்து இங்கே பாரு சுந்தரி, எடுத்துட்டு ஏன் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன், எடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா வேறு வழி இல்லாத தீச்சட்டியை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு கை கால் எல்லாமே கொப்பளம் போட்டிருக்கும் சுந்தரிக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அபிகானுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அபி உன் பிளான் செம்மையாகவே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வாங்க. அபி யாரை நினச்சிட்டக்கா, அபி எப்பவுமே சூப்பராக பிளான் போட்டு செம்மையாக பண்ணுறவ தான் இந்த அபி அப்படின்னு சொல்கிறாங்க. பழி வாங்கிட்டாலே இவ அப்படின்னு சொல்லி சுந்தரி கோவப்படுறாங்க. ஐயோ கை கால் வலிக்குதே அப்படின்னு வீட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு சின்னதா அப்படின்னு வாங்க. அப்படி பாவிங்களா பழி வாங்கிட்டு இப்போ என்னாச்சு நான் கேட்குறீங்க மனசுல நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயில்மெண்ட் போட்டு விட்டோமா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்களா உங்களையும் வச்சு செஞ்சுட்டாங்களா அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. என்ன நீ வேற வந்து என்ன அது இதுன்னு சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்கியா, இல்லை அக்காவும் தங்கச்சி பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுந்தரி நினைக்கிறாங்க. சுந்தரியுடைய அடுத்த பிளான் என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.